etamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் டாக்டர் ஷர்மிளா மேடம் தான் இணைஞ்சிருக்காங்க. மேடம் வணக்கம்.
வணக்கம்.
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு பயணத்தை மேற்கொண்டிருந்தார். ஏற்கனவே பார்க்கிறோம், ஏஐஏடிஎம்கேல இன்டர்னல் கான்ஃப்ளிக்ட் மிக உச்சத்தில் இருக்கிறது. ஒரு பக்கம் செங்கோட்டையன் ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை டெல்லிக்கு சென்று அமித்ஷாவிடம் வைத்திருந்தார். என்ன போய் கொண்டிருக்கிறது? எட இந்த ஏஐஏடிஎம்கேனுடைய சினாரியோஸை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுனதை, நேத்து பேசுனதும் இன்னைக்கு பேசுனதையும் நீங்க கூர்ந்து கவனிக்கணும். நேத்து அவர் வந்து என்ன சொன்னாரு, ஆட்சியை வந்து காப்பாத்தி கொடுத்தது வந்து பாஜக தான் அப்படிங்கறத வந்து ஒரு ஒரு வாக்கு மூலமாக நேத்து வெளிப்படையாக வெளிப்படையா சொல்லிட்டாருங்க.
திருக்குறள்லாம் பேசுறாரு.
ஆட்சியை இப்ப காப்பாத்தி கொடுத்தன கொடுத்தது மத்தியில இருக்கக்கூடிய அரசு தான், அதற்கு நன்றி கடனாகத்தான் நாங்க கூட்டணி வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
அப்போ உங்க ஆட்சியை காப்பாத்தி கொடுத்ததுக்காக நன்றி கடனுக்காக நீங்க என்னெல்லாம் செஞ்சிருக்கிறீங்க? அஹ் உங்க நன்றி கடனுக்காக தான் அன்னைக்கு வந்து ஆஹ் ஸ்னோலின் வந்து இறந்து போனாங்களா? அப்போ அந்த துப்பாக்கி சூடை நான் வந்து தொலைக்காட்சியில பார்த்துதான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னது அந்த நன்றி கடனுக்கு உட்பட்டு தான் சொன்னீங்களா? உதயமின் திட்டத்துல கையெழுத்து போட்டது அந்த நன்றி கடனுக்கு உட்பட்டு தான் நீங்க கையெழுத்து போட்டீங்களா? சிஏஏ என்ஆர்சிக்கு ஆதரவு கொடுத்தது அந்த நன்றி கடனுக்கு உட்பட்டு தான் ஆதரவு கொடுத்தீங்களா? வேளாண் சட்டங்களுக்கு ஆதரவு கொடுத்தீங்களே, அதற்கும் அந்த நன்றி கடன் தான் காரணமா அப்படின்னு நாம கேட்க வேண்டியிருக்குல்ல. இதுல அவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட்ல ரெண்டு விஷயங்கள் ரொம்ப தெளிவா புரிஞ்சு போச்சு. அதாவது ஒண்ணு, ஆட்சியை எங்களுக்கு காப்பாத்தி கொடுத்தீங்க, அந்த நன்றி கடனுக்காக நாங்க உங்களுக்கு நீங்க சொல்றதெல்லாம் செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு ஒரு பக்கம் எடப்பாடி சொல்றாரு. இன்னொரு பக்கம் நான்கு ஆண்டு எடப்பாடி ஆட்சியை பாஜக தான் பின்னின்று இயக்கியது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரிஞ்சிருச்சு. அப்போ ஒரு ஆட்சி செய்யற அளவுக்கு ஒரு பெரிய ஆளுமையெல்லாம் எடப்பாடி அவர்களுக்கு கிடையாது. பாஜக மேலிடத்துல இருந்து என்னென்ன டைரக்ஷன்ஸ் வந்ததோ அதை வச்சுதான் அவர் ஆட்சி நடத்திட்டு இருந்தாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அப்போ அவ்வளவுக்குதான் அவளுடைய ஆளுமை அப்படிங்கிறது தெரியுது. டிடிவி தினகரன் ரொம்ப அழகா கேள்வி கேட்டிருக்கிறாரு. உங்க ஆட்சியை காப்பாத்தி கொடுத்தது வந்து பாஜகவா, பாஜகன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு வந்து நன்றி உணர்ச்சினா என்னன்னு தெரியுமா, நன்றி கடன்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. நியாயமான கேள்வி. ஏன்னா இன்னைக்கு சசிகலா அம்மா வந்து சிறைக்கு செல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்பொழுது கட்சி எக்கேடு கிட்ட போனா போகுது அப்படின்ட்டு அவங்க விட்டுட்டு போல. நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்களையும் கூப்பிட்டு வச்சு கூவத்தூர்ல, அது வரைக்கும் எடப்பாடி என்றவர் என்பவர் யாருன்னு ஒரு சில பேருக்கு அரசியல் வட்டாரங்கள்ல தான் தெரியும். பொதுமக்கள் முன்பே என்ன பெரிய பர்சனாலிட்டி அவரு, இல்ல ஒரு பெரிய நன்கு அறிந்த ஒரு தலைவரா இருந்தாரா? அப்ப அவரை வந்து சிஎம் சீட்ல உட்கார வைக்கிறதுக்கு அந்த நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் வந்து ஆதரவு கொடுக்கலன்னா அவர் சிஎம் ஆயிருக்க முடியுமா? நீங்க மக்களுடைய ஆதரவு பெற்றா சிஎம் ஆனீங்க இல்லையே. அப்ப அந்த நன்றி கடனை ஏன் நீங்க மறுத்தீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி நாம கேட்கணும். ஓபி ஓபிஎஸ் உடைய பதினோரு எம்எல்ஏக்கள் ஆதரவு கொடுக்கலன்னா இது நடந்திருக்குமா? வித்யாசாகர் வந்து கையை பிடிச்சு உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சாரு. அப்ப அந்த ஓபிஎஸ்க்கு நன்றி கடனை ஏன் மறந்தீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நம்ம கேட்கணும். அப்ப at the end of the day நீங்க வந்து யாருக்கு நியாயமா நன்றி கடனை காமிக்கணுமோ அவங்களுக்கு எல்லாம் நன்றி கடன் காமிக்கல.
யார் உங்களை வந்து மிரட்டிட்டு இருக்கிறாங்களோ, நேரடியாகவும் மறைமுகமாகவும் யாரும் உங்க வந்து உங்களுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்களோ, யார் உங்களை மிரட்டிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து நீங்க நன்றி கடன் அப்படின்னு நீங்க செயல்படுறீங்க அப்படிங்கறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
இல்ல மேடம், நீங்க வந்து அவரு கடந்த காலத்துல அந்த பாஜகவுக்கு எந்த அளவுக்குலாம் அவர் வந்து இணங்கி செயல்பட்டாரு.
இன்னைக்கு
பாஜகவினுடைய அந்த ம- ஒரு பிரான்ச்சினுடைய அர அரசாங்கமா தான் இவர் செயல்பட்டாருங்கிற மாதிரி நீங்க கடந்த காலத்து வரலாறு சொல்றீங்க. ஆனா இதே வலதுசாரிகள் எஸ் எஸ் ஃபேக்ட்.
நான் சொல்லலைங்க, அவரே சொல்றாரு. அவரே முன்னாள் ஒரு அவரே முன்னாள்ல ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறாரு, கூட்டணி தர்மத்துக்காக இதெல்லாம் நாங்க ஆதரிச்சோம் அப்படின்னு கூட்டணியை விட்டு வெளியே வரும்போது சொன்னார் அவரு. அப்ப உங்களுடைய நன்றி உணர்ச்சி எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல எங்கங்க போச்சு? வெளியில வந்து அவ்வளவு திட்டி வெளியில வந்து அவ்வளவு திட்டுனீங்கல்ல.
இல்ல அதுதான் மேடம். இல்ல வலதுசாரிகளால இப்போது இந்த கருத்துக்கு பிறகே அவர் வந்து விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படுகிறார். எப்படி லோக்கல் பாடி எலக்ஷன்ல வந்து சீட் ஷேரிங் வந்து அ ஒத்து வராம கூட்டணி முறிந்தத பார்க்க முடிகிறது. அதே போல இந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னும் சொல்லப்போனால் இங்க ரெண்டு பேர் கூட்டணி இருந்தாவது ஒரு பத்து, பதினைந்து சீட்டாவது கூட வந்திருக்கும். ஆனா அது கூட இல்லாம போச்சு. அப்படின்ற ஒரு கருத்தும் சொல்லப்படுது இல்லையா? அப்ப அந்த அள- அப்ப எடப்பாடியார் அவர்- அவர்கள் முழுக்க முழுக்க நான் அடிபணிந்திருந்தேன் அப்படிங்கிற ஒரு வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்பது அது ஒரு நி- நியாயத்தன்மை வாய்ந்தது தானா?
இல்ல இல்ல அது எப்படி நீங்க பார்க்கணும் அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இவர் கூட்டணி முறிச்ச அதுவே டிராமாங்கிற நானு நான் அப்போல இருந்து அதே தான் சொல்றேன். நீங்க வந்து சேர்ந்து நின்னா ஓட்டு வராது, பிரிஞ்சு நின்னு ஓட்டு வருதா பாப்போம் அப்படிங்கறதுக்காக நாங்க சண்டை போட்டுட்டு பிரியற மாதிரி பிரியறோம் அப்படின்ட்டு இவங்க தனியா வந்து நின்னாங்க. ஏன்னா அப்ப வந்து இவங்களுக்கான அந்த எம்பிஸ் வந்து ரொம்ப முக்கியமா தேவைப்பட்டது. என்னதான் வந்து அப்கி பார் சார்சோ பார் அப்படின்னு மோடி வந்து ரொம்ப கான்பிடென்டா சொன்னாலும் அவங்களுக்கு தெரியும் ஆன்டி இன்கம்பன்சி கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கு, இந்தியா கூட்டணி கொஞ்சம் வலுப்பெறுகிறது அப்படிங்கும் பொழுது பிரிஞ்சு நின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜியை ட்ரை பண்ணி பார்த்தாங்க. பிரிஞ்சு நின்னா ஆஹ் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, நாங்க பிரிஞ்சு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா பெண்களுடைய வாக்குகள், சிறுபான்மையினருடைய வாக்குகள், ஆஹ் பட்டியலின மக்களுடைய வாக்குகள்லாம் அதிமுக ப- பக்கம் பழையபடி வரும் அப்படின்னு எதிர்பார்த்துதான் இவங்க ஒரு டிராமா, இவங்க இந்த கூட்டணி பிரியறதே இவங்க ஒரு டிராமாவா தான் போட்டாங்க. ஆனா இவங்க நினைச்ச மாதிரி நடக்கல, அது பேக் ஃபயர் ஆச்சு. ஏன்னா எடப்பாடி மேல மக்களுக்கு நம்பிக்கை இல்லை, டு பி வெரி ஆனஸ்ட். அதே மாதிரி கூட்டணிக்கு வரும்னு எதிர்பார்த்த கட்சிகளுக்கும் நம்பிக்கை இல்லை. இவரை எந்த அடிப்படையில நம்புறது? இவர் இன்னைக்கு இப்படி சொல்லுவாரு, திரும்ப நாளைக்கு அங்க போய் சேர்ந்தாலும் சேர்ந்துருவாரு அப்படிங்கிற ஒரு அச்சத்தினால்தான் அவரோட கூட்டணி அமைக்க ஒரு மெகா கூட்டணி அமையும் அமையும்னு கடைசி நாள் வரைக்கும் சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா கடைசி வரைக்கும் மெகா கூட்டணி அமையல. பல இடங்கள்ல அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டது அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். அப்போ இதெல்லாம் வந்து ஆஹ் மக்களுக்கும் சரி, இங்க இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளுக்கும் சரி எடப்பாடி மீது ஒரு நம்பிக்கை இல்லை அப்படிங்கறது தெளிவா காமிச்சிருச்சு. அவங்களுடைய அந்த சந்தேகம் உண்மை அப்படிங்கறத இவரே நிரூபிச்சுட்டாரு. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் இப்ப சட்டமன்ற தேர்தல் வரும்பொழுது திரும்ப ரகசியமா போய் அப்ப கூட ஒரு வெளிப்படைத்தன்மை அவர்கிட்ட இருந்திருக்கா? நீங்க தானே சொல்றீங்க நன்றி கடனுக்காக கூட்டணி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றீங்கல்ல, இதே வார்த்தைய டெல்லிக்கு போகும்போது சொல்லிட்டு நேரடியா போக வேண்டியது தானே? ஏன் வந்து டெல்லிக்கு மறைமுகமா போய் கட்சி ஆபீஸ பார்க்க போறேன்னு போய் ரெண்டு மூணு வண்டி மாறி ரகசியமா போய் சந்திச்சு எதற்கு இந்த டிராமா?
அப்ப வெளிப்படையா அப்பவே சொல்ல வேண்டியது தானே, ஆமா என்னுடைய ஆட்சியை காப்பாத்தி கொடுத்தனத கொடுத்தது பாஜக, இப்ப மறுபடியும் நான் ஆட்சிக்கு வரணும்னா அதே பாஜகவுடைய தயவு எனக்கு தேவை, அந்த நன்றி கடனுக்காக நான் பாஜகவோட கூட்டணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே. அதுல என்ன உங்களுக்கு திருத்தணும்? அப்போ எனக்கு தெரிஞ்ச இவங்க கூட்டணி அப்படின்னு பேசும் பொழுது இந்த விஷயம் எல்லாம் பேசியிருப்பாங்கங்க. டெபினட்டா பேசாம எல்லாம் இருந்திருக்க மாட்டாங்க. எடப்பாடி தரப்புல இருந்து அவருக்கு வந்து பாஜக என்னைக்குமே பிரச்சனையா இருந்தது இல்ல. எடப்பாடிக்கு அண்ணாமலை தான் பிரச்சனையா இருந்தாரு. அப்போ அண்ணாமலையோடைய விமர்சனங்கள், அண்ணாமலையோட தீவிர அரசியலை தான் இவரால எதிர்கொள்ள முடியல. அப்ப அது வந்து நம்மள டேமேஜ் பண்ணுது அப்படிங்கறத உணர்ந்தோடனே அண்ணாமலையை நீங்க வந்து கட்சியை விட்டு தூக்குனீங்கன்னா நான் கூட்டணிக்கு வரேன் அப்படின்னு சொன்னாரு. அதனாலதான் காலையில நடக்க வேண்டிய பிரஸ் மீட் தள்ளி போய் தள்ளி போய் தள்ளி போய் சாயங்காலம் நடந்தது அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். அண்ணாமலையை நீக்கி விட்டு நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்து உட்கார வச்சதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து அந்த கூட்டணி அனௌன்ஸ் பண்ணக்கூடிய மேடையிலேயே ஏறினாரு. ஆனா அந்த மேடையிலையும் எடப்பாடி என்ன மா மாப்பிள்ளை இவர் தான், ஆனா இவர் போட்டிருக்கிற சட்டை என்னது அப்படிங்கிற கணக்கா இவர் வந்து அமைதியா பேசாம உட்கார்ந்து இருந்தாரு. இவர் தான் அமித்ஷா தான் எல்லா பேச்சும் பேசினாரு. ஆனா கேட்டா கூட்டணிக்கு வந்து தலைமை எடப்பாடி தலைமையிலே தான் நாங்க வந்து தேர்தலை சந்திப்போம் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அந்த மேடையில அண்ணாமலை கூட பேசினாருங்க ஒண்ணு ரெண்டு வார்த்தை, எடப்பாடி ஒரு வார்த்தை கூட பேசலையே. அப்போ எந்த அளவுக்கு வந்து பாஜகவுடைய கண்ட்ரோல்ல இருக்கிறாரு அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. இப்பவும் நான் சொல்றேன், இது எல்லாமே ஒரு மிகப்பெரிய டிராமா. ஏன்னா கூட்டணி போடும் பொழுதே எடப்பாடி ரொம்ப தெளிவா சொல்லியிருப்பாரு, அவருக்கு ஆளுமை எல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. நம்ம வெளியில வந்து எடப்பாடி ஆதரவாளர்கள் பேசுற மாதிரி ஆகச்சிறந்த ஆளுமை எல்லாம் கிடையாது. அப்படி அவர் ஜெயலலிதா எம்ஜிஆர் மாதிரி ஒரு மிகச்சிறந்த ஆளுமையாக இருந்தார்னா மறுபடியும் ஓபிஎஸ் இல்ல டிடிவி இல்ல ஆஹ் சசிகலா அம்மாவை வந்து சேர்த்துக்கிறதுக்கு அவர் தயங்க மாட்டாரு. அவருக்கு நல்லா தெரியும், இவங்க எல்லாம் கட்சிக்குள்ள வந்து சேர்ந்தாங்கன்னா மறுபடியும் குழப்பம் பண்ணுவாங்க, இது குழப்பம் பண்ணாங்கன்னா நம்மளுடைய பொதுச் செயலாளர் பதவிக்கே இது ஆபத்தா வந்து முடியும் அப்படிங்கறது அவருக்கு நல்லாவே தெரியும். இப்போதைக்கு எடப்பாடியோட இலக்கு அதுதான். இன்னைக்கு அவர் பேசுனதை நீங்க பாக்கணும். நேத்து பேசுனதுக்கு தாண்டி இன்னைக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஆட்சி அதிகாரம் எனக்கு முக்கியம் இல்ல, கட்சி நலன் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா, தன்மானம் தான் முக்கியம்.
அப்போ அவர் ரொம்ப ஆமா, எனக்கு என்னுடைய தன்மானம் தான் முக்கியம், ஆட்சி அதிகாரம் எனக்கு முக்கியம் இல்ல. அப்போ உள்ளூர எடப்பாடி ஒரு முடிவுக்கு வந்துட்டாரு, அதிமுக பாஜக கூட்டணிக்கு டிராக்ஷன் இல்ல, இங்க வந்து மக்களுக்கு அது மக்கள் கிட்ட இல்ல, கட்சியிலேயே அது அந்த கட்சியில இருக்கக்கூடிய ஆஹ் அடிப்படை தொண்டர் அளவுலயே இரண்டு கட்சிகள்லயுமே அதுல உடன்பாடு இல்ல. இப்ப பாஜகலயும் நிறைய பேருக்கு விருப்பம் இல்ல, அண்ணாமலையை தூக்கிட்டு இந்த ஆளோட ஏன் கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற விமர்சனங்களை நம்ம பாக்குறோம். அப்போ இந்த கூட்டணிக்கு டிராக்ஷன் இல்ல, இது தேர்தல்ல பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். சோ எப்படியும் நம்ம ஆட்சியை பிடிக்க முடியாது, பட் அட்லீஸ்ட் இந்த கட்சியின் பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பதவியாவது நாம காப்பாத்திக்கணும், அப்பதான் அரசியல்ல நம்ம ரெலவெண்டா இருக்க முடியும் அப்படிங்கறத அவர் ரொம்ப தெளிவா உணர்ந்திருக்கிறார். அப்போ இப்ப அவர் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சியுமே ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் அப்படிங்கறத தாண்டி இந்த பொதுச் செயலாளர் அப்படிங்கிற என்னுடைய பதவிய இந்த ஒரு ஒற்றை தலைமை அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நிலைநிறுத்தணும், காப்பாத்தணும் அப்படிங்கிறதுதான் அவருடைய கவனம் இருக்கு. இதை பயன்படுத்தி தான், இந்த வீக்னஸை பயன்படுத்தி தான் பாஜக தேவையில்லாத குழப்பங்களை மேலும் மேலும் ஏற்படுத்துது. எல்லாரையும் இந்த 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 என்டையர் டிராமால இருக்கக்கூடிய எல்லா ஆக்டர்ஸையும் எல்லா ஆக்டர்ஸோடைய கயிறும் வந்து அமித்ஷா கையில தான் இருக்கு. இல்லைன்னா ஒவ்வொருத்தரா மாறி மாறி போய் அமித்ஷாவை சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன சொல்லுங்க? இப்ப உங்க கட்சிக்குள்ள உங்க கட்சியில இருக்கக்கூடிய ஒரு மூத்த தலைவர் வெளியில வந்து உங்களுக்கு அல்டிமேட்டம் கொடுக்குறாருங்க. நியாயமா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? கட்சியுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியில இருந்து தூக்கி இருக்க வேண்டாமா அவரை? தலைமைக்கு எதிராக பேசுறாரு, தலைமைக்கு எதிரான கருத்துக்களை சொல்றாரு, இதுல எனக்கு உடன்பாடு இல்ல, இதை நீங்க வெளியில வந்து எப்படி நீங்க பேசலாம் அப்படின்ட்டு தூக்கி இருக்க வேண்டாமா? உங்க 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 உங்களுக்கு உங்களுடைய பர்மிஷன் இல்லாம அவர் போய் அமித்ஷாவை சந்திக்கிறாருங்க, அப்ப கூட ஒரு கண்டனம் வரலையே. இப்ப அடுத்தது ஒரு பிரச்சனை, பத்து நாள் அல்டிமேட்டம் முடிஞ்சு போச்சு, அவர் கொடுத்த பத்து நாள் கெடு முடிஞ்சிச்சுன்னா நீங்க அவசர அவசரமா டெல்லிக்கு போறீங்க அமித்ஷாவை சந்திக்க. அப்போ அதிமுகவில் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் அமித்ஷா தான் எடுக்கிறாருன்னா அது அமித்ஷா திமுக, அது அதிமுக கிடையாது. அதிமுக அப்படிங்கிற கட்சி என்னைக்கோ மறைஞ்சு போச்சு, கரைஞ்சு போச்சு. இன்னைக்கு இருக்கக்கூடியது அமித்ஷா திமுக அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டும்.
இல்ல அமித்ஷா எப்படி என்ன கருத்துல வைக்கிறாரு? ப ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட அவர் வந்து இத அணுகுவாரா? அல்லது திரு எடப்பாடி அவர்கள் எடுக்கிறது தான் வந்து அ முடிவு என்ற ஒரு இது தொனியில விட்டுருவார்ன்னு நினைக்கிறீங்களா?
ஏங்க அவங்களுக்கு இப்ப அமித்ஷாவுக்கு நல்லாவே தெரியும், இதுக்கு மேல ஒன்றிணைக்க முயற்சி பண்ணாலும் இது ஒட்டாது. Because too much of water is flown under the bridge. நீங்க அந்த க ஒரு அதிமுகங்கிற கண்ணாடி ஜாடியை போட்டு உடைச்சிட்டீங்க, அந்த இதுல சொல்ற டயலாக் மாதிரிதான். நீங்க மறுபடியும் ஒட்டினாலும் அது ஒட்டாது. ஏன்னா ஏகப்பட்ட விமர்சனங்கள்லாம் வந்து நடந்துருச்சு.
ம்.
சோ அவருக்கும் நல்லாவே தெரியும் இது ஒட்டாது அப்படிங்கறது அவருக்கு நல்லாவே தெரியும். ஆனா ஒருங்கிணைக்கிறோம் அப்படிங்கிற பேர்ல ஒருங்கிணைச்சார்னா அது மேலும் அந்த கட்சியை பலவீனப்படுத்தும் அப்படிங்கறதும் அமித்ஷாக்கு நல்லாவே தெரியும்.
ஓ!
எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க ஒருங்கிணைந்த அதிமுக வந்துச்சுன்னா அது மேலும் கட்சிக்கு பலம் சேர்க்கும், எல்லா சாதி ஓட்டுகளும் வந்துரும், மறுபடியும் அதிமுக வந்து ஜெயலலிதா காலத்து அதிமுக மாதிரி மீண்டு எழுந்துரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. That is wrong. அங்க இன்னும் கன்ஃபியூஷன்ஸ் தான் வரும். அடுத்தது எடப்பாடியை எப்படி கவுக்குறது அப்படிங்கறதா. ஏங்க துரோகம் பண்ணி இருக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்த தொடர்ந்து பேசுறாங்கங்க. சசிகலா ஆகட்டும், ஓபிஎஸ் ஆகட்டும், டிடிவி ஆகட்டும் சொல்றாங்க. அவ்வளவு தூரம் சொல்றவங்களுக்கு மனசு
இல்ல அதையெல்லாம் மறந்து தானே நிபந்தனையற்ற முறையில தானே கேட்கிறாங்க. ஓபிஎஸ் அவர்களா இருக்கட்டும்.
அதெல்லாம் பேசுவாங்கங்க, கொஞ்ச நாளைக்கு பேசுவாங்க. கட்சியில மறுபடியும் இடம் வந்துருச்சு, அவங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருச்சு, அவங்களுக்குன்னு ஒரு ஒரு பொசிஷன் இல்ல ஒரு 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 பதவி கிடைச்சிருச்சுன்னா அடுத்தது என்ன பண்றது, இதுல என்ன குழப்பம் பண்றது, திரும்ப எப்படி கட்சியை மீட்டெடுப்பது அப்படிங்கறதுலதாங்க அவங்க கவனம் இருக்கும்.
ம்.
என்ன டிடிவி வெளிப்படையா கேட்டாரு, எடப்பாடிக்காக பிரச்சாரம் பண்ணி அவர் சிஎம் ஆறதுக்கு நான் ஏன் கஷ்டப்படணும் அப்படின்னு கேக்குறாருல அவரு. அப்ப அவருடைய உள்ள இருக்கக்கூடிய உள் மனசுல இருக்கக்கூடிய எண்ணம் என்ன, நான் எடப்பாடியோட கூட்டணி வச்சேன்னா அதுல எனக்கு என்ன லாபம் அப்படிங்கறதான் அவர் யோசிக்கிறாரு. அப்ப என்ன லாபம்னு அவர் என்ன யோசிப்பாரு, இத்தனை நாள் நான் வந்து அரசியல்ல இருந்திருக்கேன், இத்தனை நாள் பாஜகவுக்கு தீவிர விசுவாசியா இருந்து அவங்க வந்து எதிர்த்து எந்த விதமான கேள்வியும் கேட்காம அவங்க சொல்றதுக்கெல்லாம் நான் ஆமாசாமி போட்டிருக்கிறேன், எடப்பாடியை விட தீவிர விசுவாசியா நான் இருந்திருக்கிறேன், அப்ப எனக்கு ஆட்சியில பங்கு வேணும் அப்படின்னு தானே நினைப்பாரு அவரு. ஓபிஎஸ் துணை முதலமைச்சரா இருந்தவர் தானே, முதலமைச்சராகவும் இருந்தவர் தானே அவரு. அப்ப அவர் நினைக்க மாட்டாரா எனக்கு ஆட்சியில பங்கு வேணும்னு நினைக்க மாட்டாரா?
அப்போ இதுதான் வந்து அமித்ஷா வந்து ஒரு ஒரு பிடி கொடுக்காம பேசுறாருல. அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமையும், கூட்டணி ஆட்சி அமையும் ஏன் பேசுறாரு? எடப்பாடியை வந்து சிஎம்னு ஏன் பேச மாட்டேங்கிறார் அமித்ஷா? அப்ப அவருக்கு நல்லா தெரியும், நீங்க அதிமுகவை ஒருங்கிணைத்தாலும் அவங்க என்ன எதிர்ப்பாங்க, அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருங்கிணைந்த அதிமுக அதுக்குள்ள நிறைய உட்கட்சி பூசல்லாம் வரும், ஆனா எல்லாரும் நாம சொல்றத கேட்பாங்க. சோ ஒரு ஸ்டேட்டஸ் ஆஃப் ஒரு ஒரு ஸ்டேட்டஸ் ஆஃப் டென்ஷன்லயே அதிமுக வச்சுக்கலாம். அதாவது பிரிஞ்சும் போயிடாது, முழுமையாக ஒன்னும் சேராது, உள்ளுக்குள்ள ஏதாவது ஒரு குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்கும்.
ஆனால் தொடர்ந்து
அந்த குழம்பிய குட்டையில குளிர்காயம் பாஜக திட்டம் போட்டுருச்சு. இது மூலமாக சொல்லுங்க,
இல்ல உங்களை போன்று இல்ல உங்களை போன்றவர்கள் தொடர்ந்து வைக்கக்கூடிய விமர்சனம் என்பது அதிமுகவை முழுவதுமாக அந்த காலி செய்துவிட்டு அந்த இடத்தை பாஜக நிரப்ப வேண்டும். பாஜக பிரைமரி போர்ஸாக இங்கு வர வேண்டும். டிஎம்கே வெர்சஸ் பிஜேபி என்ற ஒரு களத்தை இங்கு உருவாக்க வேண்டும் என்பது தானே உங்களை போன்றவர்கள்லாம் தொடர்ந்து வைக்கக்கூடிய ஒரு வாதமாக இருக்கிறது, விமர்சனமாக இருக்கிறது. அப்ப எப்படி வந்து ஏஐஏடிஎம்கே வந்து காலி பண்றதுக்கான அவங்களுடைய அவ- அவ-
அதுதான் நான் சொல்றேன். நீங்க ஒருங்கிணைந்த அதிமுகன்னு சொன்னாலே அது காலி பண்றதுக்கு சமம் தாங்க. ஏன்னா அதுல இன்னும் மேலும் குழப்பங்கள் தான் வரும்.
ம். ஓகே.
முதல்ல அது ஒட்டாது. நீங்க எப்படிங்க ஒருங்கிணைந்த அதிமுக எல்லாத்தையும் நடந்ததெல்லாம் மறந்துட்டு எப்படிங்க எல்லாரும் மனுஷங்க தானேங்க, எல்லாரும் பேசிக் ஹியூமன் நேச்சருங்க. அப்படியெல்லாம் எளிதில் வந்து யாரும் எல்லாத்தையும் மறந்து போயிட மாட்டாங்க. இந்த அஞ்சு வருஷத்துல அந்த அம்மா வந்து அவ்வளவு நாலு வருஷம் சிறையில இருந்துட்டு வந்திருக்கிறாங்க. அதை மறப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா நீங்க? யாருனாலும் அங்க சிறைக்கு போனாங்க அவங்க? இன்னைக்கு அதிமுக இப்படி பிளவுபட்டு கிடக்குதுன்னா அதுக்கு யாரு முக்கிய காரணங்க?
ம்.
யாரு இப்படி பிளவுபடுத்தினது? பிளவுபடுத்தின பாஜக தான் இன்னைக்கு வந்து ஒருங்கிணைந்த அதிமுக வேணும்னு சொல்லுது.
ஓகே.
அப்ப அவங்களுடைய நோக்கம் வந்து அதிமுக பலம் பண்ணணும் அப்படிங்கறது அவங்க நோக்கமா இல்ல, எல்லாரையும் ஒரே கொடைக்குள்ள கொண்டு வந்து அவங்க நம்ம கண்ட்ரோல்ல இருக்கணும் அப்படிங்கறதுதான் அவங்களுடைய நோக்கம். அப்படி கொண்டு வந்து அவங்களை எல்லாம் நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டான்னா ஸ்லோவா அந்த கட்சியை அழிச்சிட்டு நம்ம வந்து அடுத்த இடத்தை பிடிக்கலாம் அப்படிங்கறதுதான் அவங்களுடைய நோக்கம். அதை சிஸ்டமேட்டிக்கா ரொம்ப தெளிவா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது தெரிந்தும் இந்த தலைவர்கள் பேசாம அதுக்கு ஆமாசாமி போட்டிருக்காங்க. ஏன்னா எல்லாருக்கும் அவரவருடைய நலன்ல தான் அக்கறை இருக்கு. அது எல்லா யாரா இருந்தாலும் சரி. இன்னைக்கு டிடிவி மேல கேஸ் இருக்குல்ல, என்னைக்கு வேணா ரீஓபன் பண்ணலாம்ல அந்த கேஸ.
ம்.
சசிகலா அம்மா மீது நினைச்சா அவங்க வழக்கு போட்டு திரும்ப அவங்கள வந்து உள்ள தள்ள முடியாதா? அதற்கான பொட்டன்ஷியல் கிடையாதா? எடப்பாடி மேல கேஸ் இல்லையா? அவர் பையன் மேல இல்லையா? அவர் சம்மந்தி மேல இல்லையா? அவர் மேல கொடநாடு வழக்கு இல்லையா? அப்ப எல்லாருக்குமே ஒரு தனிப்பட்ட சுயநலம் தான் இருக்கு. இன்னைக்கு அதிமுகவில் இருக்கக்கூடிய வெவ்வேறு ஃபேக்ஷனுடைய தலைவர்கள் எல்லாருக்குமே கட்சி நலன், கட்சி உயிர்ப்போட இருக்கணும், கட்சி நல்லா இருக்கணும் அப்படிங்கறத தாண்டி என்ன நான் காப்பாத்திக்கணும், என் பணத்தை நான் காப்பாத்திக்கணும், என் பதவியை நான் காப்பாத்திக்கணும் அப்படிங்கிற சுயநலம் தான் அதிகமா தெரியும்.
நிச்சயமா மேடம். அ சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து பல டீட்டெயில்டான உங்களுடைய அனாலிசிஸ எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி மேடம்.
Thank you.